ராம விஜயம் பாகம் முப்பத்தி ஆறு. இந்த நேரத்தில் விபீக்ஷணனின் மனைவியான சர்மா என்பவள் அசோகவனத்திற்கு வந்து ராமன் நலமுடன் இருக்கிறான் எனவும் ராவணன் காட்டிய தலை மந்திர தந்திரத்தால் உருவாக்கப்பட்ட ஒன்று எனவும் சொல்லி அதன் மூலம் அவள் மனதை மாற்ற செய்த முயற்சியே இது என தெளிவாக்கினாள். அவள் அப்படி சொன்ன அந்த கணமே அங்கிருந்த அந்த தலையும் வில்லும் மறைந்து போயின. அரண்மனைக்கு திரும்பிய ராவணன் தனது மனைவி மண்டோதரியை அழைத்து, மண்டோதரி, நீ எனது நம்பிக்கையான மனைவி. நீ என்னை மிகவும் விரும்புகிறாய் என தெரியும். ஆனால் எனக்கோ இந்த சீதையின் மீது மையல் பிறந்திருக்கிறது. நீ மட்டும் இந்த நேரத்தில் எனக்கு உதவவில்லை என்றால் நான் இறந்தே போவேன். நீ என்னை விரும்புவது உண்மையானால் அசோகவனம் சென்று சீதையைக் கண்டு அவள் மனதை மாற்றி என்னை மணக்குமாறு செய் என வேண்டினான். வேறு வழியின்றி மண்டோதரியும் அசோகவனம் சென்று சீதையிடம் தனது கணவனின் ஆசைகளை சொல்லிவிட்டு அந்தப்புறம் திரும்பி ராவணனை பார்த்து, அன்புக்குரியவனே, சீதை ஒன்றும் உனது விருப்பத்திற்கு இணங்குவாள் என தோன்றவில்லை. அவள் சிறந்த பண்புகளின் உறைவிடம். உனது ஆசைக்கு இணங்குவதைக் காட்டிலும் அவள் உயிரை விடவும் தயங்க மாட்டாள். நீ அவள் பின்னால் அலைவது இன்னமும் சரியில்லை. எனவே அவளை இப்போதே ராமனிடம் ஒப்படைப்பதே நல்லதென நினைக்கிறேன். இன்னொருவன் மனைவி மீது நீ ஏன் ஆசைப்படுகிறாய் என்றாள். அதை கேட்ட ராவணன், என் அன்பே, நீ சொல்வது மிகவும் சரியே. ஆனால் இனிமேல் சீதையை மீண்டும் ராமனிடம் தந்து அனைவர் முன்னாலும் அவமானப்பட நான் தயாராக இல்லை. அவனுடன் சண்டையிட்டு மடிந்தாலும் மடிவேனே தவிர சீதையை அவனிடம் ஒப்படைக்க மாட்டேன் என்றான். அவன் மனதை மாற்ற முடியாமல் வருத்தத்துடன் மண்டோதரி உள்ளே சென்றாள். ராவணன் தனது சக மந்திரிகளுடன் மீண்டும் அரண்மனையின் மேன் மாடத்திற்கு சென்று ராமனின் படைகளை பார்வையிட்டான். ராமனும் அதே சமயம் சுக்ரீவனுடன் இதர சில வானரர்களுடனும் ஒரு சிறிய குன்றின் மீதேறி ராவணனை பார்த்தான். ராவணன் அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போதே சுக்ரீவன் அந்த குன்றிலிருந்து பாய்ந்து அவனது பத்து தலைகளில் இருந்த மகுடங்களை கீழே தள்ளிவிட்டு திரும்பினான். திடுக்கிட்ட ராவணன் சட்டென்று சமாளித்துக் கொண்டு அந்த வானரத்துடன் சண்டையிட்டான். ஆனால் சுக்ரீவன் பலத்த குத்துகளை விட்டு ராவணனை வருத்திவிட்டு தன் இருப்பிடத்திற்கு சந்தோஷமாக திரும்பினான். மிகவும் பயந்து போன ராவணன் அவமானத்துடனும் குழப்பத்துடனும் கீழிறங்கி சென்றான். போருக்கான எல்லா நடவடிக்கைகளும் இரு தரப்பிலும் செய்த பின்னர் விபீக்ஷணன் ராமனிடம், ஒரு தாக்குதலை தொடங்கும் முன்னர் சமாதானத்திற்காக முயற்சி செய்வது நல்லது. எனவே நீங்கள் இப்போது ஒரு தூதனை என் அண்ணனின் சபைக்கு அனுப்பி சீதையை திருப்பி ஒப்படைக்குமாறு கேளுங்கள் என ஆலோசனை சொன்னான். அதற்கு ஒப்புக்கொண்ட ராமன் அங்கதனை தூதனாக அனுப்பி வைத்தான். ஆனால் அரசவையில் யாரும் அவனை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. அதைக் கண்டு கொதித்து போன அங்கதன், ராவணா, நான் யார் என்று தெரியுமா என கத்தினான். யார் நீ? உன் பெயர் என்ன என அலட்சியமாக ராவணன் கேட்டான். என் பெயர் அங்கதன், வாலியின் மகன் நான். சமாதானம் வேண்டி ராமனால் அனுப்பப்பட்ட தூதன் நான் என்றான் அங்கதன்.
ராமனுடன் ஒருபோதும் சமாதானம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என ராவணன் கர்வமாக சொல்ல, மீண்டும் சொல்கிறேன், நீ இப்போதே ராமனுடன் சமாதானம் செய்து கொண்டு அவர் மனைவியான சீதையை அவரிடமே சேர்த்துவிடு. என் பேச்சை கேளாவிடில் நீ மட்டுமன்றி இலங்கையும் அழிந்து போகும் என எச்சரிக்கிறேன். அவன் மிக பலவான், அவனை உன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என அங்கதன் மீண்டும் வேண்டினான். நீ கொஞ்சம் கூட வெட்கம் மானம் இல்லாதவன். உன் தந்தையை கொன்றவன் ராமன் என்றறிந்தும் அதற்காக அவனை பழி வாங்காமல் அவனுக்கு உதவி செய்யவென இங்கு வந்திருக்கிறாயே, நீ உண்மையிலேயே ஒரு சரியான குரங்குதான் என ராவணன் எள்ளி நகையாடினான். என் தந்தையை ராமன் கொன்றது உண்மைதான், ஆனால் அவரது அம்பினால் இப்போது அவர் சொர்க்கத்தில் சுகமாக இருக்கிறார் என மகிழ்ச்சியுடன் அங்கதன் சொல்ல, வெறுப்புற்ற ராவணன் தனது காவலர்களை அழைத்து அவனை பிடித்து கட்ட உத்தரவிட்டான். நான்கு காவலர்கள் அவனை கெட்டியாக பிடித்துக் கொண்டனர். அப்போது தனது வாலினால் ராவணனை தாக்கி அவனது மகுடம், குடை இவற்றை எடுத்துக்கொண்டு அந்த நான்கு காவலர்களுடன் சுவேலாவுக்கு தாவினான். அவன் வேகமாக குதித்த போது அவனை பிடித்துக் கொண்டிருந்த காவலர்கள் தரையில் மோதி மாண்டனர். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.